யாழ்ப்பாணம் புங்குடுதீவு பன்னிரெண்டாம் வட்டாரம் கிழக்கூரை பிறப்பிடமாகவும் யாழ் ரக்கா வீதி, கொழும்பு உம்பிச்சி பிளேஸ், இந்தியா மற்றும் கனடா ஆகிய இடங்களை வாழ்விடங்களாகவும் கொண்டிருந்த ராஜேந்திரன் சரஸ்வதி தேவி அவர்கள் இருபத்து நான்கு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை அன்று கனடாவில் இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான பொன்னம்பலம் கனகம்மா தம்பதியினரின் ஆசை மகளும், காலம் சென்றவர்களான முத்துவேலு சிவக்கொழுந்து தம்பதியினரின் அன்பு மருமகளும், காலம் சென்ற ராஜேந்திரன் அவர்களின் அன்பு மனைவியும், காலம் சென்றவர்களான திருஞானம் பாலசிங்கம் மற்றும் பத்மாசரதேவி, பொன் சுந்தரலிங்கம், பொன் இளங்கோவன், காலம் சென்ற பொன் சுபாஷ் சந்திரன் ஆகியோரின் பாசமிகு சகோதரியும், யோக கல்யாணி, நித்ய கல்யாணி, ரஞ்சனி, சிவநேசன், உமாநந்தினி ஆகியோரது பாசமிகு தாயாரும், நடேசலிங்கம், தயானந்தன், டிலாஷ், குகதர்ஷினி ஆகியோரது அன்பு மாமியும், ரஜீவ், கபிலன், தரண்யா, டிரா, டிரன்யா, ரியாலக்ஷ்மி, அவிகா, அத்விகா ஆகியோரின் பாசமிகு பாட்டியும், காலம் சென்ற பரமேஸ்வரி, மகேஸ்வரி, கோபால பிள்ளை ஆகியோரின் அன்பு மைத்துனியும், காலம் சென்றவர்களான பாலசுப்ரமணியம், ரத்ன சபாபதி மற்றும் சரோஜினி தேவி ஆகியோரின் பாசமிகு சகலியும், காலம் சென்றவர்களான வர்ணமணி, மகேஸ்வரி, கனகரட்னம் மற்றும் ரஞ்சனா, கோசலை, சந்திரா, சாரதா ஆகியோரது அன்பு மைத்துனியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.